ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை மாதவிடாய் நாட்களில் பெண்களை கோவிலுக்குள் செல்ல அனுமதிப்பது கிடையாதுங்க. அதே மாதிரி வீட்டிற்குள் இருக்கும் பூஜை அறை மற்றும் எந்த விதமான தெய்வீக வழிபாடுகளுக்கும் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் செல்லக்கூடாது என காலங்காலமாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருது. இன்னும் சில வீடுகளில் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் வீட்டின் மற்ற உறுப்பினர்களை விட்டு தள்ளி இருக்கணும், யாரையும் தொட்டு பேசக்கூடாது, சமையலறைக்குள் நுழையக்கூடாது, ஊறுகாயை தொடக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட நடைமுறைகள் வழக்கத்தில் இருக்குங்க. இது குறித்த பல அறிவியல் விவாதங்கள், மத நம்பிக்கை குறித்த பேச்சுக்கள், பகுத்தறிவு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் இந்த மரபிலிருந்து வெளிவர பலரும் மறுக்கிறாங்க. குறிப்பா நகரங்களை காட்டிலும் கிராமங்களில் மரபு சார்ந்த இது போன்ற பழக்கங்கள் இன்னும் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. அறிவியல் கூற்றுப்படி இந்த நேரத்தில் பெண்களின் உடல் மிகவும் சோர்வாக இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். சாதாரண நாட்களில் பெண்களின் உடல் இருப்பதை போல மாதவிடாய் நாட்களில் இருக்காதுங்க. அவர்களின் உடலில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அவங்களுக்கு தேவையான ஓய்வு, தூக்கம், மன நிம்மதி ஆகியவை கிடைக்க வேண்டும். இது எல்லாமே அறிவியல் சொல்லும் உண்மைகள்ங்க. ஆனா இதை இப்படி சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, அதுல அலட்சியம் காட்டுவாங்க என்பதால் தான் முன்னோர்கள் இதை சாஸ்திரம், சம்பிரதாயம், தெய்வ நம்பிக்கை வழியாக புகுத்தி அந்த மூணு நாட்களுக்கு பெண்களுக்கு ஓய்வு கொடுக்க நினைச்சாங்க. ஆனா காலப்போக்கில் இதன் அர்த்தத்தை பலரும் புரிஞ்சுக்காம இதன் வழியாக பெண்களை தீட்டு என்ற பெயரில் ஒதுக்கி அவங்கள மனதளவில் காயப்படுத்தினாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் நாப்கின்களின் பயன்பாடுகள் இல்லை. அதனால பெண்கள் மாதவிடாய் நாட்களில் புடவை துணிகளை பயன்படுத்தினாங்க. இதனால அவங்க கோயில் போன்ற பொது இடங்களுக்கு செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டாங்க. இதே மாதிரி தான் பண்டிகை நாட்களிலும் பெண்களுக்கு மாதவிடாய் என்றால் அவங்க பூஜை செய்ய தமிழ் குடும்பத்தில் அனுமதி கிடையாதுங்க. அவங்க சமைக்கும் உணவை சாமிக்கு படைக்கிறதையும் அவங்க விரும்புறது கிடையாது. வீட்டுக்கு தீட்டு என ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. இதனால மனதளவில் சோர்வடையும் பெண்கள் அன்றைய நாள் முழுவதும் எந்தவித கொண்டாட்டங்களிலும் ஈடுபடாமல் தனிமையில் இருந்து வர்றாங்க. இது முழுக்க முழுக்க பெண்களின் விருப்பத்திற்கு ஏற்றதுங்க. மாதவிடாய் நாட்களில் அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க பொங்கல் பண்டிகைகளில் ஈடுபடலாங்க. அல்லது ஓய்வு தேவை என நினைக்கும் பெண்கள் தாராளமாக ஓய்வெடுக்கலாம். நல்ல நாளில் மாதவிடாய் வந்ததை அபசகுணமாகவும் தடங்கலாகவும் பார்ப்பது ஒரு தவறான விஷயங்க. தீட்டு என்பது இறைவன் கொடுத்த வரங்க. தீட்டு வரல அப்படின்னா ஒருவருக்கு குழந்தை பிறக்காதுங்க, வம்சம் தழைக்காது, உலகம் இயங்காது. பெண் என்பவள் உலகின் மிகப்பெரிய சக்திங்க.
அவர்களை நம் முன்னோர்கள் நடத்தியவாறே நடத்தினால் உத்தமம். ஆனால் காலப்போக்கில் இதனுடைய தாற்பயமே தெரியாமல் அவங்க மனம் காயப்படும்படி ஒதுக்கி வைப்பது சரி கிடையாதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை மற்றவங்களும் பயன்பெற இதனை உங்களோட நண்பர்களுக்கு பகிரலாமே.